Uh, Firstly, thank you so much. Last time we did, we Last time we a lot of the so, uh, were show, he was also us. and has done four shows. But in the fifth show, we were too much excited. When it comes to we are always you so brother to us. passionate energy. Our technical analysis, and music I am more closer person. Our way of seeing everything, in terms of technology, what all can be incorporated in us. So, and of another one, India, another experience of course. So, I feel really good, and we are really, you know, heartfelt thanks to you, sir. And we are so excited. Like I Chennai, now coming here for the first round. Dr. Uh, Harris got a direction. It's going to be massive. No doubts. Because I hope <laughs> you make sure that we make it massive. Sure, sure. Absolutely. Uh, thank you for the great conference you always have with us. And uh, thank you for the great friends. Thank you for the confidence. Thank you, sir. Journey number <laughs> you, are Welcome. Welcome to my people. सास का प्रदर्शन करा, सर बहुत बेस्ट है ना उसके लिए धन्यवाद तुम्हें, और हर एक बार जब हम एक शो करते हैं, तो शो करने के लिए हमें बहुत बहुत शौक होता है, और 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 बहुत बहुत श� थैंक्स वेरी गुड सर फॉर दिस कॉल यस सर का कैन प्रोविज रिमर्स दैट हैज अग्रीड एंड लुकिंग फॉर ऑल ओके थैंक यू सर हम लोग चाहिए इन द 3-1 आर एक्स सर्वर पर शोली बायलू का मॉड्यूल शो इन द करंट कॉल नाउ शो करना

ஒரு லாங்கர் எக்ஸ்பீரியன்ஸ் கடிக pouvoir வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஹேப்பன்ஸ் and on the shall we enjoy பண்ணலாம் நான் நினைக்கிறேன் and uh, thank you mudhu sir and uh, my uh, associate just thank you for this event everybody this for associating the best service and கண்டிப்பா இந்த ஷோ மிஸ் பண்ணவே வேண்டாம் சொல்லنا ஆல் ஒரு மூலமாக பாக்க போற ஒரு ஒரு விジネス ஒரு वैसे रहता थैंक यू जेनरल मेंस करना थैंक यू थैंक यू मच ब्लाइंड ना ब्लाइंड बिलीव कोई बात नहीं सर अधिकलम अधिकलम में डर तो नहीं है अब यार अब आप वो स्पीकल कितना लाडिस स्पीकल लेते हो यूं क्यों मैं लोचिन्ने चेक केक दर केक दर ओके यार ओके आ தேங்க்ஸ் ரா சினிமாஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ அட்மயர் யுவர் பேஷன் ரொம்ப வார்த்தையே கிடையாது ஸோ ஐ எம் பர்சன் ஐ எம் ஐ ஹூ பிலீவ் இன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஸோ தட்ஸ் அ வே கிஃப்ட் பேக் நம்ம கொடுக்கறது திருப்பி கொடுக்கறது பெட்டுக்கிட்டது ஸோ மை விஷஸ் அண்ட் ஆர்ட்லி கங்கராஜுலேஷன்ஸ் ஃபார் வாட் ஆர் யுவர் done amazing நெக்ஸ்ட் நாய்ஸ் அண்ட் கிரேன்ஸ் இட்ஸ் ஆல் ஸ்டார்ட் இன் சென்னை ஒரு ஷோ தான் ஆரம்பித்தோம் ராக் ஆன் ஹாரிஸ் சொல்லிட்டு அவங்க தான் பேர் வச்சாங்க ஒரு ஷோ தான் பிளான் பண்ணது கூட பட் மக்கள் ஆடியன்ஸோடைய பெரிய ஒரு ஒரு வரவேற்பு எங்களுக்கு அந்த முதல் ஷோவில் கிடச்சிது விட திட்டு நிறைய கிடச்சிது ஏன்னா டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஸோ அதனாலேயே மறுபடியும் அதே வென்யூவில் நேரு ஸ்டேடியம்ல செகண்ட் ஷோ பண்ணும் ஒய்எம்சிஎ சாரி ஒய்ம்சியில் செகண்ட் பண்ணோம் அது ஃபர்ஸ்ட்டை விட பெருசா இருந்தது ஈ ரியலைஸ் தட் என்னடா ஃபர்ஸ்ட்டு ஷோவை விட ரெண்டாவது ஷோ பெருசா இருந்தது இப்ப அதை விட பெருசாக பண்ணனும் அப்படின்னு லாஸ்ட்டை விடின்டுவோம் பண்ணும் போது இப்போ கோயம்புத்தூர் ஸோ இப்ப தேர்டு த்ரீ பாயிண்ட் ஒன்னு சொல்லாம் இது இப்ப கோயம்புத்தூர்ல பண்றோம் நிறையா இருக்கு இந்த ஷோ பத்தி பேசணும்னா பட் நான் கொஞ்சமா சுருக்கிக்க விரும்புகிறேன் ஏ இந்த ஷோவில் வந்து ஒரு பதினாறு சிங்கர்ஸ் இருக்காங்க அதில் ஒரு பன்னெண்டு சிங்கர்ஸ் தனியாகவே எங்கள் ஷோ பண்ணிருக்கிறாங்க தனியாகவே ஆஸ் எஸ் அவங்களுடைய சோலோ ஆர்டிஸ்ட் ஷோஸாகவே நடந்திருக்கு அண்ட் சிக்ஸ்டீன் சிங்கர்ஸ் தே ஆர் கோயிங் டு லைக் பர்ஃபார்ம் மை சாங்ஸ் ரைட் மின்னலே டு பிரதர்ல வர மக்காமிஷ் வரைக்கும் பட போகிறாங்க மூணாவது வந்து லாட் ஆஃப் டெக்னாலஜி இப்போ இன்வால்வ் பண்ணியிருக்கிறோம் ஸோ ஸ்கூலில் படிக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு ஷோக்கு வி ஆல்சோவில் க்ரோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஷோலேருந்து செகண்ட் ஷோ க்ரோ பண்ணி இப்போ தேர்ட் ஷோவில் வந்து விவ் ப்ராட் சிக்ஸ்டி மோர் சப்ஸ் அண்ட் ஹைட் ஆஃப் லிமிட்டர்ஸ் அண்ட் கம்பரஸெலாம் கொண்டு வரும் ஸோ இது வந்து ஒரு அவுட்டோர் ஈவெண்ட்டில் ஒரு காமலி எனக்கு தெரிஞ்சு கிளப்ஸ்ல தான் அவ்வளோ பெரிய இல்லை நீங்கள் டெசிபிள் லெவல்ஸை ஃபீல் பண்ணிருக்கலாம் டெசிபிளான ஒரு லவுட்னஸ் மட்டும் இல்ல கிளாரிட்டி ஆஃப் மியூசிக் அண்ட் மியூசிக் சாங்ஸ் ஒன்று ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒன் ஆஃப் இட்ஸ் கைண்டாக இருக்க போகுது ஃபார் ஷோ நாலாவது அப்பார்ட் ஃப்ரம் சாங்ஸ் இந்த ஷோவில் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் லைவாக பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் ஸோ உங்களுக்கு பிடிச்ச யூஸ்ல துப்பாக்கி சாமி அப்புறம் என்ன படம் துருவ நட்சத்திரம் வரைக்கும் ஒரு மெட்லி ஸ்கோர்ஸ் சோலா பர்ஃபார்மன்ஸ் இருக்க போது எல்லாத்துக்கும் மேல நீங்க எங்க சிங்கர்ஸ் எல்லாம் ஆடி நீங்க பார்த்தது டைம் நீங்க ஆட போறீங்க இதுக்கு மேல கூட சேர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் பாடவை போடுறதுன்னு நீங்க கேட்க போறீங்க ஸோ கம் யூ ஆல்சோ த ஆஃப் கான்சர்ட் ஆன்ஸ சிங்கர்ஸாக வாங்க வெக்கப்படாமல் வந்து பாடுங்க டான்ஸ் ஆடுங்க ராக் ஈவினிங் ஸோ தட்ஸ் இட் த்ரீ இயர்ஸ்க்கு டிசைட் அது சொல்லணும் నింగన నింగరి నింగ సో నా ఎదుమక ఫుల్ కోయింక్ ట్రైల్ ఫోన్ చూస్తం టికెట్ ప్రైస్ ఎవలో ఉంటుంది 999 నుండి స్టార్ట్ అవుతుంది 899 ఆమే ఈ స్పెషల్ బై స్పెషల్ 60 మిలై

யா நீங்க கேட்கறது ஷோ தவிர்த்து இல்லை எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது ஸோ டெஃபினட்டா எல்லாம் என்ன மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் தான் வந்து மியூசிஷியன்ஸா வாசிக்க போறாங்க அது நம்மள மாதிரி ஆட்கள் தான் வந்து பார்க்க போறாங்க ஸோ இட்ஸ் கோயிங் டு பி ஆர்கானிக் இல்லை ஹியூமன் தான் வெல் ஒரு க்ளோஸ் டு ஃபார்ட்டி சாங்ஸ் ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல இந்த கான்சர்ட்ல பேச்சே இருக்காது ஒன்லி மூச்சும் பாட்டு தான் இருக்கும் சோ ஒரு ஒரு சாங்க்கு அப்புறம் குறைஞ்சது அதிக அதிகபட்சம் சொல்லாம அதிகபட்சம் நாலு நொடிகள் கேப் இருக்கும் எஸ் அஃப்கோர்ஸ் நாலு சாங் ஒரு வாட்டி நான் ஆடியன்ஸ் கிட்ட சும்மா ஒரு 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 கர்டி சி கொஞ்சம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வேன் அதுவும் ஒரு ஒரு இரண்டு நிமிடங்கள் தான் இருக்கும் ஸோ இட்ஸ் கோயிங் டு பி நான் ஸ்டாப் அதாவது நீங்க ஷோ டைம் என்ன வச்சிருக்கு செவன் ஓ கிளாக் ஷோ ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்க ஒரு செவன் பிப்டீன் செவன் டுவெண்ட்டிக்குள்ளே வந்தீங்கன்னா அதுக்குள்ள ஒரு ஆறு சாங் முடியும் ஏழாவது சாங்க்க்கு தான் நீங்க வருவீங்க சோ அத மறுபடியும் அந்த இடத்துக்கு ஷோ வரணும் அப்படிதான் நடந்தது வளைச்சலை பண்ணும்போது ஸோ அங்கே நாங்கள் ஒரு ஷோன்னு பண்ணி ஆரம்பிச்சது என் அப்படி ஃபோர் ஷோஸ் ஒரு மூணு மாசத்துல ஏன்னா லேட்டா வந்த உங்களுக்காக அதனால இங்க வந்து நீங்க டைம் பார்த்தீங்கன்னா இருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அதுதான்

அப்போஸ்டிக் பண்ண ரூமில் ஸ்பேஸில் பத்து பதினஞ்சு ஆனால் அது ரொம்ப ஆடியன்ஸ் முன்னாடி இடத்துல இந்த அது மாதிரி எந்த மாதிரி சாங்ஸ் இந்த ஷோ வந்து இப்போ ஃபிஃப்டீன்த் நடக்குது ஆனால் டென்த்துலேருந்தே அந்த ஸ்டேஜ் இருக்குங்களா கேல்குலேஷன் ஸ்டார்ட் ஆகிடும் பத்தாம் பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்றது எல்லாமே அந்த ஹோல் வென்யூ வந்து கேலுரேஷன் பண்ணி இப்ப எப்படி சினிமா தேட்டருக்குள்ள ஒரு அட்டஸ்டிக் பார்க்குறீங்க ஐசோலேட் பண்ணுறதே அந்த மாதிரி அந்த ஸ்டேடியமும் நாங்கள் டைப் பண்ணி எப்படின்னா ஸ்பீக்கர்ஸில் கேலுகுரேட் பண்ணி சிக்ஸ்டி ஊபர் சப்ஸ் அப்புறம் டாப்ஸ் வரும் ஹெவி டெசிபிள் அதில் ஒலிம்பிக் ஸ்டேடியம் கேட்பீங்க அந்த சவுண்ட் பட் ஒலிம்பிக்ல பெரிய கிரௌண்டாக இருக்கும் இங்கே இந்த இடத்துல காது வந்து உங்களை வந்து ரோக்கடி கூடாது அதே நேரத்தில்

ஸோ ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஈக்குவலாக எனர்ஜியை நாங்கள் டிஸ்போஸ் பண்ணுவோம் ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃப்ரண்ட் ரோவில் இருக்கிற ஒரு எப்படி ஒரு இம்பாக்டை ஃபீல் பண்ணுறாங்களோ அதே போல் கடைசி ரோவில் இருக்கிறவங்களும் இம்பாக்டை ஃபீல் பண்ணுவாங்க அண்டு இது ஒரேடியாக வெறும் வெறும் ஆட்டு போற பாடமாட்டில் நல்லா சாஃப்ட் மியூசிக்ஸ் ரொமான்டிக் சாங்ஸு அன்பிளர்ஷன்ஸ் இருக்கு

அதை இப்ப சொல்லிட்டு சுவாரஸ்யம் போயிடும் ஏன்னா இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன் எஸ் ரொம்ப பெரிய க்ரௌடுக்கு முன்னாடி ஆடியன்ஸ் முன்னாடி ஒரு சாங் சாங் பிளே பண்றது உதாரணத்துக்கு ஒரு சுற்றி சொல்லுற ஒரு பாப்புலர் சாங் ஆனா அதை செட்லிஸ்ட்ல எடுக்கல ஏன்னா அது இவ்வளவு பேர் கிட்ட போயிட்டு பண்ணுமான்ற ஒரு சந்தேகனுக்கு முதல்ல ஒரு மூணு நாள் ஷூட் இருக்கு

ええいや சேஸ் அதோ பட் அது நம்ம பத்தி எல்லாம் हां और क्या என்ன பாட் பண்ற நான் மோஷூர் அன்னை மஷா அல்லாஹ் இதா வச்சு ஆட்டோனா பார் வாரம் ஆ பாக்கி போ டான்சர் ஆடு பண்ணிட்டு மாதிரி நான் வளரதா ஒரு ஷோ

நம்ம ஹிந்துஸ்தான் இன்ஜினியரிங் காலேஜ் குளாச்சிட் not the athletics college குளாச்சிட் அதுக்கு a reason இருக்கு சார் actually நிறைய inquiries எல்லாமே வந்திருக்கு the project team நம்ம ஹாரிஸ் சர்வீஸ்ல எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ண எல்லாரும் இருக்காங்க so we looked at a few venues சில வெனியூஸ் இருக்கு and normally usually எல்லாமே பண்ணலாம் பட் வந்தான்னு சொல்றது அந்த டெக்னிக்கலி स्ट्रांगा एक्टर और वीडियो में का वादे पे ट्रैफिक के ऊपर आते हैं मरिया बंदी और सत्तर के ऊपर आते हैं तो पीसफुल एंट्री पीसफुल एक्सेस एक बार एक्सपेक्टेड ग्रोव करने के जो जो लास्ट ईयर एक बंदर आया था वी डिसाइडेड टू गो फॉर दिस कॉलेज दिस कॉलेज विच इस इंडस्ट्रियल इंज

ஒரு வெம் அதுல மொத்தம் 500000 ரூபாய் ப்ராஜெக்ட் கோட் சார். பாதல் ரிசர்வ் ரிட்டீன் அப்படின ஒரு பொருள் கடத்தறோம். மாசம் மாசம் ஏல் விஜய்க்கு சரி கேக்கறோம். மூணு ವರ್ಷ பக்கா எடுத்துறோம். அப்புறம் இந்த நேத்துல நாளைக்கு சொன்னா நினைக்கிறேன். கடைசி அடடமா சோ 2 லட்சம் வருது.

அண்ட் தெலுங்கு இப்போ அதாவது என்ன சொல்றது ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த வாரம் செகண்ட் டைம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த படத்துக்கு இவ்வளவு ரெஸ்பான்ஸ்னா இந்த அஞ்சு வருஷமா வராத படத்துக்கு அப்படின்னு பாக்கலாமா ஒரு படம் ஆரேஞ்சு தெலுங்குல இன்னொரு சொல்றேன் ஆந்திராவில் தெளிவானு தெரியாது ஆரஞ்சு அது படம் பண்ணிட்டாங்க நான் ஒரு பெரிய பவர் என்னன்னா படம் ஒரு வாட்டி நம்ம ரெண்டாவது படம் எனக்கு அதெல்லாம் சாங்ஸ் பண்ணி நல்ல பாடல்கள் இருந்தா

ஒரு நல்ல பாடல்கள் ஒரு நல்ல தலை அமையும் போது அதுக்கு வந்து லிமிட் அது எல்லாரும் எவ்வளவு வந்தாலும் பட் பார்க்குற ஒரு அனுபவம் இருக்குல்ல கொஞ்சம் ஆயிட்டோம் டிவில ஓடிட்டு பார்த்து இப்போ கான்செர்ட் ஸ்கிரீன்ல பண்றாங்க தியேட்டர்ஸ்ல இப்போ நீங்க சொல்ற பாடங்களா தியேட்டர்ல வந்து பாடல்கள் வந்து மாதிரி போயிட்டு இருக்கு எல்லாரும் பாடிட்டோம்